ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன். எழுத்தாளர் ஜான் கிரேயின் அற்புத படைப்பு. Chapter ten part two. ஒரு ஆணுக்கு தேவையானவை. பெண்கள் ஒரு ஆண் தனக்காக செய்யும் சிறு சிறு விஷயங்களுக்காக அவனை பாராட்டுவதில் குறிப்பிட்ட கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அவன் தன்னிடம் ஒரு மதிப்பெண்ணை பெற்றுள்ளதை ஒரு புன்னகை மற்றும் வாய்வழி நன்றியின் மூலம் அவளால் தெரிவிக்க முடியும். தொடர்ந்து அவளுக்கு கொடுப்பதற்கு ஓர் ஆணுக்கு இந்த பாராட்டும் ஊக்குவிப்பும் தேவை. தன்னால் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்த முடியும் என்ற உணர்வு ஒரு ஆணுக்கு ஏற்படுவது அவசியம். ஆனால் ஒரு பெண் தன்னை பயன்படுத்துகிறாள் என்ற உணர்வு ஒரு ஆணுக்கு ஏற்படும் போது அவளுக்கு கொடுப்பதை அவன் நிறுத்திவிடுகிறான். அதனால் அவள் தனக்காக செய்யும் விஷயங்களுக்காக தான் அவளை பாராட்டுகிறோம் என்பதை அவனுக்கு அவள் தெரியப்படுத்துவது மிகவும் முக்கியம். ஆனால் அவன் தனக்காக குப்பையை வெளியே சென்று கொட்டி வந்த ஒரே காரணத்திற்காக இப்போது எல்லாமே அற்புதமாக சென்று கொண்டிருப்பதாக அவள் நாடகமாட வேண்டியதில்லை. ஆனால் அவன் அதை தனக்காக செய்துள்ளான் என்பதை கண்டு கொண்டு வெறுமனே நன்றி என்று கூறலாம். மெல்ல மெல்ல அவர்கள் இருவரிடம் இருந்தும் அதிக அன்பு மற்றவரை நோக்கி பாய்ந்தோடி வரும். ஒரு பெண் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஓர் ஆண் விரும்பும் விஷயம். ஒரு பெரிய விஷயத்தின் மீது தன் ஆற்றல்கள் முழுவதையும் குவித்துவிட்டு சிறிய விஷயங்களுக்கு அவ்வளவாக முக்கியத்துவம் கொடுக்காத போக்கு ஆண்களிடம் இயல்பாக இருக்கிறது என்பதை ஒரு பெண் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். இந்த போக்கை ஏற்றுக்கொண்டால் குறைவாக கொடுப்பதற்காக அவன் மீது கோபம் கொள்ளாமல் பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவளால் அவனுடன் சேர்ந்து ஆக்கப்பூர்வமாக செயல்பட முடியும். அவன் தனக்காக செய்யும் சிறிய விஷயங்களை தான் பாராட்டுகிறோம் என்பதையும் அவன் கடினமாகவும் கவனத்துடனும் உழைக்கிறான் என்பதையும் மீண்டும் மீண்டும் அவள் அவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். தனக்காக சிறு சிறு விஷயங்களை செய்ய அவன் மறந்து விடுவதை அவன் தன்னை நேசிக்கவில்லை என்று அவள் அர்த்தப்படுத்தி கொள்ளக்கூடாது. மாறாக அவனது கவனம் மீண்டும் பெரிய விஷயங்களில் குவிந்து விட்டது என்பதை அவள் நினைவில் கொள்ள வேண்டும். அவனோடு சண்டையிடுவது அல்லது அவனை தண்டிப்பதற்கு பதிலாக அவனது ஆதரவை கேட்பதன் மூலம் அவன் தன்னிடம் தனிப்பட்ட முறையில் ஈடுபாடு காட்டுவதை அவளால் ஊக்குவிக்க முடியும். அதிகமான பாராட்டும் ஊக்குவிப்பும் ஒருவனுக்கு கிடைக்கும் போது பெரிய விஷயங்களோடு சிறிய விஷயங்களையும் மதிக்க அவன் படிப்படியாக கற்றுக்கொள்வான். இன்னும் அதிகமான வெற்றிகளை நோக்கி அவன் தூண்டப்படுவது குறைந்து அவன் ஆசுவாசம் கொள்ளவும் தன் மனைவி மற்றும் குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிடவும் துவங்குவான்.
ஆற்றலையும் கவனத்தையும் வேறு திசை நோக்கி செலுத்துதல். என் மனைவிக்கு பிடித்த சிறு சிறு விஷயங்களில் என் ஆற்றல்களை பயன்படுத்த முதன் முதலில் நான் கற்றுக்கொண்டது எனக்கு நினைவிருக்கிறது. நான் போனியை திருமணம் செய்து கொண்ட போது நான் வேலைக்கு அடிமையாக இருந்தேன். புத்தகங்கள் எழுதுவது மற்றும் பயிலரங்குகளை நடத்துவது ஆகியவற்றோடு கூடவே வாரத்திற்கு ஐம்பது மணி நேரங்கள் நான் பிறருக்கு ஆலோசனை வழங்கிக் கொண்டிருந்தேன். எங்களுக்கு திருமணமான முதல் வருடத்தில் தனக்கு என்னுடன் அதிக நேரம் தேவை என்று என் மனைவி என்னிடம் மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டே இருந்தாள். தான் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் காயப்பட்டுள்ளதாகவும் உணர்வதாக அவள் என்னிடம் தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டே இருந்தாள். சில சமயங்களில் அவள் தன் உணர்வுகளை ஒரு கடிதம் மூலம் என்னுடன் பகிர்ந்து கொள்வாள். நாங்கள் இதை காதல் கடிதம் என்று அழைக்கிறோம். இக்கடிதம் எப்போதும் அன்பும் நிறைவடையும். இதில் கோபம், வருத்தம், பயம் மற்றும் துயரம் ஆகிய அனைத்தும் அடங்கியிருக்கும். இத்தகைய காதல் கடிதங்களை எழுதுவதற்கான வழிமுறைகளையும் முக்கியத்துவத்தையும் பதினோராம் அத்தியாயத்தில் நாம் இன்னும் ஆழமாக ஆய்வு செய்யலாம். நான் என் வேலையில் அதிக நேரம் செலவிட்டதை குறித்து என் மனைவி எனக்கு எழுதிய காதல் கடிதம் இது. அன்புள்ள ஜான், நான் என் உணர்வுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக இக்கடிதத்தை எழுதுகிறேன். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுவது எனக்கு நோக்கமல்ல. நீங்கள் என்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் என் விருப்பம். நீங்கள் உங்கள் வேலையில் அதிக நேரம் செலவிடுவது எனக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. எனக்காக செலவிட நேரம் ஏதுமின்றி நீங்கள் வீட்டிற்கு வருவது எனக்கு கோபத்தை உண்டாக்குகிறது. நான் உங்களுடன் அதிக நேரத்தை செலவிட விரும்புகிறேன். நீங்கள் என்னை விட உங்கள் வாடிக்கையாளர்கள் மீது அதிக அக்கறை கொண்டிருப்பது என்னை காயப்படுத்துகிறது. நீங்கள் மிகவும் களைத்து போய் வருவதைக் கண்டு நான் வருந்துகிறேன். நீங்கள் என்னுடன் இல்லாதது எனக்கு வேதனை அளிக்கிறது. நீங்கள் என்னுடன் நேரம் செலவிடவில்லையோ என்று எனக்கு பயமாக உள்ளது. உங்கள் வாழ்வில் இன்னொரு சுமையாக நான் இருக்கிறேனோ என்று நான் பயப்படுகிறேன். நான் நச்சரிப்பது போல் நடந்து கொள்கிறேனோ என்றும் பயப்படுகிறேன். என் உணர்வுகள் உங்களுக்கு முக்கியமில்லை என்று எனக்கு தோன்றுவது எனக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இதை கேட்பது உங்களுக்கு கடினமாக இருந்தால் என்னை மன்னிக்கவும். நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். உங்களது கடின உழைப்பை நான் பாராட்டுகிறேன். காதலுடன் போனி. தான் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக அவள் உணர்கிறாள் என்பதை படித்த பிறகு நான் உண்மையிலேயே அவளை விட என் வாடிக்கையாளர்களுக்கு அதிக நேரத்தை கொடுத்து கொண்டிருந்ததை உணர்ந்தேன். என் வாடிக்கையாளர்களிடம் ஒரு மித்த கவனம் செலுத்திவிட்டு களைத்து போய் வீட்டிற்கு வந்து என் மனைவியை உதாசீனப்படுத்தினேன் என்பதை உணர்ந்தேன்.
ஒரு ஆண் அளவுக்கு அதிகமாக வேலை செய்யும் போது நான் அவளை புறக்கணித்தது அவள் மீது எனக்கு காதல் இல்லை என்பதாலோ அல்லது அவள் மீது அக்கறை இல்லை என்பதாலோ அல்ல. அதற்கு காரணம் அவளுக்கு கொடுப்பதற்கு என்னிடம் எதுவும் மிச்சம் இருக்கவில்லை. அவளுக்கு எங்கள் குடும்பத்திற்கும் நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்காக கடினமாக உழைப்பதன் மூலம் என்னால் முடிந்த அளவு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்ததாக நான் வெகுளித்தனமாக நினைத்தேன். ஆனால் அவளது உணர்வுகளை நான் புரிந்து கொண்டவுடன் எங்கள் உறவில் இருந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நான் ஒரு திட்டம் வகுத்தேன். நாளொன்றுக்கு எட்டு வாடிக்கையாளர்களை சந்திப்பதற்கு பதிலாக நான் ஏழு பேரை சந்திக்க துவங்கினேன். என் மனைவி எனது எட்டாவது வாடிக்கையாளர் என்று நான் கற்பனை செய்து கொண்டேன். என் மனைவிதான் என்னுடைய மிக முக்கியமான வாடிக்கையாளர் என்று என் மனதில் கற்பனை செய்து கொண்டு வீட்டிற்கு ஒவ்வொரு இரவும் நான் ஒரு மணி நேரம் முன்னதாக வந்தேன். என் வாடிக்கையாளர்களுக்கு நான் எவ்வாறு ஒருமித்த கவனத்தையும் அர்ப்பணிப்பையும் கொடுப்பேனோ அதே கவனத்தையும் அர்ப்பணிப்பையும் என் மனைவிக்கு நான் கொடுக்க துவங்கினேன். நான் வீட்டிற்கு வந்தவுடன் அவளுக்காக சிறு சிறு விஷயங்களை செய்ய துவங்கினேன். இத்திட்டம் உடனடியாக வெற்றி பெற்றது. அவள் மகிழ்ச்சியாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் நானும் மகிழ்ச்சி அடைந்தேன். நான் அவளுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் ஆதரவாக இருக்கும் வழிகளுக்காக நான் நேசிக்கப்படுகிறேன் என்பதை நான் மெல்ல மெல்ல உணர்ந்த போது மாபெரும் வெற்றியாளனாக ஆவது குறித்து நான் மிகவும் குறைவாகவே ஈர்க்கப்பட்டேன். நான் சற்று நிதானத்தை துவங்கினேன். எங்கள் உறவு தழைத்ததோடு என் வேலையும் செழிப்படைந்தது. எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. கடினமாக உழைக்காமலேயே நான் அதிக வெற்றிகளை பெற்றுக் கொண்டிருந்தேன். வீட்டில் நான் வெற்றி பெற்ற போது அது என் வேலையிலும் பிரதிபலித்ததை நான் கண்டு கொண்டேன். வேலையில் கிடைக்கும் வெற்றி வெறும் கடின உழைப்பினால் மட்டும் வருவதல்ல என்பதை நான் உணர்ந்தேன். அடுத்தவர்களிடத்தில் நம்பிக்கையை ஊக்குவிக்கும் என் திறனையும் அது சார்ந்திருந்தது. என் குடும்பத்தார் என்னை நேசிக்கின்றனர் என்பதை நான் உணர்ந்த போது நான் அதிக நம்பிக்கையை பெற்றதோடு மட்டுமின்றி அடுத்தவர்களுக்கும் என் மீது அதிகமான நம்பிக்கையும் பாராட்டையும் வெளிப்படுத்தினர். ஒரு பெண்ணால் எப்படி உதவ முடியும்? இந்த மாற்றத்தில் போனியின் ஆதரவு ஒரு பெண் பெரும் பங்கு வகித்தது. தன் நேர்மையான உண்மையான உணர்வுகளை அவள் பகிர்ந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் தனக்காக பல விஷயங்களை செய்யுமாறு தொடர்ந்து என்னிடம் கேட்டு வந்ததோடு நான் அவற்றை செய்து முடித்த போது எனக்கு ஏராளமான பாராட்டுகளையும் வழங்கினாள். சிறிய விஷயங்களை செய்வதற்காக நேசிக்கப்படுவது எவ்வளவு அற்புதமாக உள்ளது என்பதை நான் உணரத் துவங்கினேன். நான் நேசிக்கப்பட வேண்டும் என்றால் அவளுக்காக பெரிய விஷயங்களை செய்ய வேண்டியதில்லை, சிறிய விஷயங்களை செய்தாலே போதும் என்ற உணர்வு எனக்கு பெரும் நிம்மதியை அளித்தது. அது ஒரு மாபெரும் கண்டுபிடிப்பு.
பெண்கள் மதிப்பெண்கள் கொடுக்கும் போது வாழ்க்கையில் பெரிய விஷயங்களை பாராட்டும் அதே அளவு சிறிய விஷயங்களையும் பாராட்டக்கூடிய தனி சிறப்பு வாய்ந்த திறன் பெண்களிடம் உள்ளது. இது ஆண்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். பெரும்பாலான ஆண்கள் அதிகப்படியான வெற்றிகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றனர். தங்களை அவளது அன்பிற்கும் தகுதியானவனாக ஆக்குவது அதுதான் என்று அவர்கள் நம்புவதுதான் அதற்கு காரணம். அவர்கள் தங்கள் மனத்தின் ஆழத்தில் பிறரது அன்பையும் நன்மதிப்பையும் மிக ஆழமாக விரும்புகின்றனர். ஆனால் ஒரு சிறந்த வெற்றியாளனாக இல்லாமலேயே அந்த அன்பையும் நன்மதிப்பையும் தங்கள் வசம் கவர்ந்திழுக்க முடியும் என்று அவர்கள் அறியவில்லை. வெற்றிக்கு அடிமையாக இருக்கும் ஓர் ஆண் செய்யும் சிறிய விஷயங்களை பாராட்டுவதன் மூலம் அவனை குணப்படுத்தும் திறன் ஒரு பெண்ணிடம் உள்ளது. ஆனால் பாராட்டு என்பது ஆணுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை அவள் புரிந்திருக்காவிட்டால் அவள் அவனுக்கு பாராட்டை வெளிப்படுத்தாமல் போகக்கூடும். தனது கோபம் தன் வழியில் குறுக்கிட அவள் அனுமதிக்க கூடும். கோபத்தை குணப்படுத்துதல். பெண்கள் சிறிய விஷயங்களை இயல்பாக உடனடியாக பாராட்டுகின்றனர். ஆனால் தன் பாராட்டை கேட்பது ஒரு ஆணுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை அவர்கள் உணராத போதோ அல்லது தாங்கள் பெற்றிருக்கும் மதிப்பெண்கள் சமமாக இல்லாததாக அவர்களுக்கு தோன்றும் போதோ மட்டுமே அவர்கள் பாராட்டாமல் இருக்கின்றார்கள். தான் நேசிக்கப்படாததாகவும் புறக்கணிக்கப்படுவதாகவும் ஒரு பெண் உணரும் போது ஓர் ஆண் தனக்கு செய்யும் விஷயங்களுக்காக அவனை பாராட்டுவது அவளுக்கு கடினமாகி விடுகிறது. தான் அவனை விட மிக அதிகமாக கொடுத்திருப்பதாக அவளுக்கு தோன்றுவதால் அவளுக்கு அவன் மீது கோபம் ஏற்படுகிறது. இந்த கோபம் சிறிய விஷயங்களை பாராட்டும் அவளது திறனை தடுத்து நிறுத்துகிறது. கோபம் ஆரோக்கியமானதல்ல. ஒரு பெண் கோபத்தில் இருக்கும் போது ஒரு ஆண் அவளுக்காக செய்யும் செய்யும் விஷயங்களை அவள் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உதாசீனப்படுத்தி விடுகிறாள். ஏனெனில் அவளது கணக்குப்படி அவள் அவனை விட மிக அதிகமாக அவனுக்கு செய்திருக்கிறாள். ஒரு பெண் தனது கணவனுக்கு நாற்பது மதிப்பெண்களை கொடுத்துள்ள போது அவனிடமிருந்து அவள் பெறும் பத்து மதிப்பெண்களை மட்டுமே பெற நேர்ந்தால் அவளுக்கு கோபம் ஏற்படக்கூடும். தான் பெறுவதை விட மிக அதிகமாக கொடுத்து கொண்டிருப்பதாக ஓர் உணர்வு ஒரு பெண்ணுக்கு ஏற்படும் போது ஏதோ ஒன்று நிகழ்கிறது. உடனே அவனது பத்து மதிப்பெண்களை தனது நாற்பது மதிப்பெண்களில் இருந்து கழித்துவிட்டு இப்போது தங்கள் உறவில் அவனது மதிப்பெண் பூஜ்ஜியம் என்றும் தனது மதிப்பெண்கள் முப்பது என்றும் கணக்கிடுகிறாள். கணித ரீதியாக பார்த்தால் இது சரியாக தோன்றினாலும் இந்த அணுகுமுறையால் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. அவள் அவனது மதிப்பெண்களை தனது மதிப்பெண்களிலிருந்து கழிக்கும் போது அவனுக்கு கிடைக்கும் மதிப்பெண் பூஜ்ஜியம்தான். ஆனால் அவன் ஒரு பூஜ்ஜியம் அல்ல. அவன் பூஜ்ஜியத்தை கொடுக்கவில்லை. பத்தை கண்களிலோ அல்லது குரலிலோ கோபம் தெரிகிறது. அவன் ஒரு பூஜ்ஜியம் என்று அது கூறுகிறது. அவன் செய்துள்ளவற்றை அவள் கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் இருந்து விடுகிறாள். அவன் எதுவுமே கொடுக்காதிருக்காதது போல் அவள் நடந்து கொள்கிறாள். ஆனால் உண்மையில் அவன் பத்தை கொடுத்துள்ளான். ஒரு பெண் ஒரு ஆணின் மதிப்பெண்களை இவ்வழியில் குறைப்பதற்கு காரணம் தான் நேசிக்கப்படவில்லை என்று அவள் உணர்வதுதான். அவர்கள் பெற்றிருக்கும் மதிப்பெண்கள் சமமாக இல்லாத காரணத்தால் தான் முக்கியமானவள் இல்லை என்ற உணர்வு அவளுக்கு அழுகிறது. தான் நேசிக்கப்படவில்லை என்ற உணர்வு அவளுக்கு ஏற்படும் போது அவனுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பாராட்டை வழங்குவதற்கு கூட அவள் மிகவும் சிரமப்படுகிறாள். இது நிச்சயமாக நியாயமான விஷயம் அல்ல. ஆனால் உண்மை நிலவரம் இதுதான். குறிப்பிட்ட இந்த நேரத்தில் ஓர் உறவில் பொதுவாக இரண்டு விஷயங்கள் நடைபெறுகின்றன. ஒன்று, தான் பாராட்டப்படவில்லை என்று ஓர் ஆண் உணர்கிறான். மற்றொன்று, இன்னும் அதிகமாக செய்வதற்கான ஊக்கத்தை அவன் இழந்து விடுகிறான். அவனை கோபம் தொற்றிக் கொள்கிறது. பிறகு அவள் தொடர்ந்து கோபம் கொள்வதால் நிலைமை இன்னும் மோசமாகிக் கொண்டே போகிறது. அவளது கோபமும் அதிகரித்து கொண்டே போகிறது.